வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவுச் சுரங்கத்தில் தினம் பத்து வினாக்கள் உங்கள் பொது அறிவுக்காக வழங்கப்படுகிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து வினாக்களை கேட்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் உங்களுக்கு பத்து வினாக்கள் வந்து சேரும். இப்போது வினாவுக்கு செல்லலாமா? வினா எண் ஒன்று. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் என்னும் இந்த பாடல் வரும் நூல் எது? மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் என வரும் இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நாச்சியார் திருமொழி, ஆண்டாள். எழுதியவர் ஆண்டாள். வினாயன் இரண்டு. முகமது கோரியின் படையெடுப்பு தொடங்கி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வரை உள்ள நிகழ்வுகளை விளக்கும் நூல் எது? கோரி முகமதுவின் படையெடுப்பு தொடங்கி கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வரை உள்ள நிகழ்வுகளை கூறும் நூல் எது? விடை நஸ்ருதீன் முகமதுவால் நஸ்ருதீன் முகமதுவால் ஆதரிக்கப்பட்ட மிங்கச் உஸ் சிராஜ் என்பவர் எழுதிய தபகத் இ நஸ்ரி என்னும் நூல் இந்த நிகழ்வுகளை விளக்குகிறது. முகமது நஸ்ருதீன் என்பவரால் ஆதரிக்கப்பட்ட மிங்கச் உஸ் சிராஜ் என்பவர் எழுதிய தபகத் இ நஸ்ரி என்னும் நூல் இந்த நிகழ்வுகளை விவரிக்கிறது. வினாயன் மூன்று.
முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? ஆங்கிலேயர்கள் காலத்து விடுதலைக்கு முன் அமைக்கப்பட்ட முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? விடை எஸ் வரதாச்சாரி. எஸ் வரதாச்சாரி. இந்த ஊதிய குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைக்கப்பட்டது. வினாயன் நான்கு. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆங்கிலேயர்கள் காலத்தில் எப்போது அமைக்கப்பட்டது? பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆங்கிலேயர்கள் காலத்தில் எப்போது அமைக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. வினாயன் ஐந்து. காமராசர் ஆட்சி காலத்தில் எவ்வளவு மக்கள் தொகை உள்ள கிராமங்களில் பள்ளிகள் தொடங்கப்பட்டன? காமராசர் ஆட்சி காலத்தில் எவ்வளவு மக்கள் தொகை உள்ள கிராமங்களில் பள்ளிகள் தொடங்கப்பட்டன? விடை முன்னூறு மக்கள் தொகை உள்ள கிராமங்களில் பள்ளிகள் தொடங்கப்பட்டன. வினாயன் ஆறு. முரசுகள் எத்தனை வகைப்படும்? முரசுகள் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். விடை மூன்று வகைப்படும். அவை படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. வினாயன் ஏழு. தமிழகத்தில் உள்ள காயல் துறைமுகம் பற்றி குறிப்பிடும் வெளிநாட்டு பயணி யார்? தமிழகத்தில் உள்ள காயல் துறைமுகப்பட்டினம் பற்றி குறிப்பிடும் அயல்நாட்டு பயணி யார்? விடை வெனிஸ் நாட்டு பயணி மார்கோ போலோ. வெனிஸ் நகரத்து பயணி மார்கோ போலோ. வினாயன் எட்டு. உலக வங்கி எங்கு அமைந்துள்ளது? உலக வங்கி எங்கு அமைந்துள்ளது? விடை வாஷிங்டன். விடை வாஷிங்டன்.
வினாயன் ஒன்பது. வினாயன் ஒன்பது. ரயத்துவாரி முறையின் கொடுமைகளைக் கண்டு டார்ச்சர் கமிஷன் அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் யார்? ரயத்துவாரி முறையின் கொடுமைகளைக் கண்டு டார்ச்சர் கமிஷன் அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் யார்? விடை கஜிலு லக்ஷ்மி நரசு. கஜிலு லக்ஷ்மி நரசு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை தலைமாகாண சங்கத்தை அமைத்து அதன் மூலம் இவர் இந்த குரலை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை தலைமாகாண சங்கத்தை அமைத்து அதன் மூலம் கஜுலு லக்ஷ்மி நரசு இந்த குரலை கொடுத்தார். வினாயன் பத்து. வினாயன் பத்து. அனைத்து குடிமக்களும் அணுகக்கூடிய முறையில் அனைத்து குடிமக்களும் அணுகக்கூடிய பொது சேவை மைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் மையம் எது? அனைத்து குடிமக்களும் அணுகக்கூடிய பொது சேவை மைய திட்டத்தை செயல்படுத்தும் முகமை எது? விடை T N E G A. T N E G A. தமிழக தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை. தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை. நன்றி நண்பர்களே. அடுத்த தினம் பத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.
Stop button.